ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு படிச்சிட்ருக்கீங்க அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு என்னோட ஆல் the பெஸ்ட்டை சொல்லிக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா sixth standard, seventh standard up to twelfth standard வரைக்கும் new book plus old book plus சிறப்பு தமிழ் இதோட சேர்த்து எழுதுக அண்டு பிரித்து எழுதுக இது எல்லாமே வந்துட்டு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து இதோட பிடிஎஃப் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ பிடிஎஃப் வந்துட்டு நான் இப்போ தான் ரெடி பண்ணியிருக்கேன். அண்ட் then எனக்கு டெலிகிராம் சேனல் இப்போ தான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். அந்த டெலிகிராமில் வந்துட்டு இந்த பிடிஎஃப் வந்துட்டு நான் கொடுத்துட்றேன். நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிறவங்க அந்த டெலகிராமில் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டெலகிராமோட லிங்க் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். நீங்கள் வந்துட்டு டெலகிராமில் ஜாயின் பண்ணி இது வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டோடது சேர்த்து எழுதுக அண்டு பிரித்து எழுதுக, new book and old book இது எல்லாமே வந்து இதில் வந்துட்டு இருக்கும். ஃபுல்லாக வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம், அல்லது டவுன்லோட் பண்ணி நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கலாம். என்ன கேட்டால் நீங்கள் நோட்ஸ் எடுத்து எடுக்கிறது எடுத்து படிக்கிறது தான் பெட்டர்னு சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து ஒரு அஞ்சு ஆறு மாதமாக வந்து ஃபோன்லேயே படித்தேன். கண்ணும் போ கண்ணும் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு, ஹெட்டேக் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. ப்ளஸ் படித்ததும் வந்துட்டு ஓரளவுக்கு வந்து மைண்டில் அந்தளவுக்கு இல்லை. ஸோ நம்ம கை கையால் எழுதி பார்க்கும் பொழுது அதோட ரெஸ்பான்ஸ் வந்துட்டு வேறு மாதிரி இருக்குது, நம்ம ஃபோனில் படிக்கிறது வந்து வேறு மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் இப்போ தான் ஃப்ரெஷராக ஸ்டார்ட் பண்ணுறீங்க, இல்லை நீங்கள் ஆல்ரெடி வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு படிச்சுட்டு இருந்தீங்க படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க பெட்டர் என்ன கேட்டால் கையில் வந்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க. இல்லை சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக அப்படின்னா எல்லாமே வந்து நோட்ஸ் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து சொ ஒன்று சொல்லி பார்க்குறீங்க அப்படின்னா உங்களால் அதை கரெக்டாக சொல்ல முடியுது அப்படின்னா, ஒரு ஒரு இதை வந்து பிரிக்கும் போது கரெக்டாக பிரிக்க முடியுது, சேர்த்து சொல்லும்போது கரெக்டாக சேர்த்து சொல்ல முடியுது அப்படின்னா அதை வந்து நீங்கள் வந்து நோட்ஸ் எடுக்க தேவையில்லை. இல்லை என்னால் நான் சொல்லும்போது அதை வந்து தப்பாக சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை மட்டும் நோட்ஸ் எடுத்துக்கோங்க. அண்ட் then next next வீடியோவில் நம்ம வந்துட்டு டாபிக் வைஸ் வந்துட்டு ஃபுல் வீடியோ வந்து டெய்லியுமே ஒரு வீடியோ வந்துட்டு அப்லோட் பண்ண போகிறோம். நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து மேலே வந்து ஸ்க்ரோல் பண்ணது எல்லாமே வந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டோட நியூ புக்கு அண்டு இது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டோட ஓல்டு புக்கு. ஸோ டேரெக்டாக நம்ம இதை மட்டும் பார்த்து படிச்சுக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஒரு சில மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு அப்படின்னாக்கா அதை வந்து நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன். வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் இதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் படிச்சிங்க அப்படின்னாக்கா ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுனாலும் நீங்கள் வந்து அங்கே ரெக்கவர் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் then இன்னும் ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸில் வந்து நம்மளுக்கு குரூப் ஃபோர் நம்ம மிகவும் போராட்டம் பண்ணி நிறைய விஷயங்கள் நிறைய பேரோட சஜஷன் தாண்டி குரூப் ஃபோரோட ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அந்த ரிசல்ட்டை நம்ம வந்து பார்த்ததுக்கப்புறம் ஒரு சிலருக்கு கண்டிப்பாக நல்ல போஸ்டிங் கிடைக்க சான்சஸ் இருக்குது, ஒரு சிலருக்கு வந்து இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் கட்டத்துக்கு மூவ் ஆகணும் அப்படின்னாக்கா நம்ம வந்து இன்னும் ஆனுவல் பிளானர் வந்து ரிலீஸ் பண்ணல. ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னாக்கா ரொம்ப நல்லது. ஸோ நான் படிச்சிட்ருக்கேன், என்னோட சேர்ந்து நீங்களும் டெய்லியும் படிங்க. நம்ம எல்லோரும் சேர்ந்தே படிக்கலாம்.
ஒரு டிஸ்கஷனோட படிக்கும்போது தான் நமக்கு மெமரி ஆகும் அப்படிங்கிறதுனால தான் நான் யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணேன். எனக்காக சுயமாக படிக்கும் பொழுது நான் வந்து ஒரு விஷயத்தை வந்து டேரெக்டாக அப்படியே படிச்சுட்டு போயிடுவேன். இதே ஒருத்தருக்கு சொல்லிக் கொடுத்து படிக்கணும் அப்படிங்கிறப்போ எனக்கு வந்து அது நல்லா ஸ்டோரேஜ் ஆகுது. ஸோ அதனால தான் நான் இந்த யூடியூப்பில் வீடியோவும் போடுறேன். ஸோ என்னை போல் நோட்ஸ் எடுக்கிறதுக்கு நிறைய பேர் சிரமப்பட்டிருப்பீங்க. நான் இந்த நோட்ஸ் எடுக்கிறதுக்கு வந்து தமிழுக்கு மட்டுமே வந்து ஒரு அஞ்சு நோட்ஸ் எடுத்திருக்கேன். அஞ்சு நோட்டு வந்து நோட்ஸ் எடுத்திருக்கேன். அதை நோட்ஸ் எடுக்கிறதுக்கு மட்டுமே எனக்கு வந்து கிட்டத்தட்ட நாலு டு அஞ்சு மாதம் ஆயிடுச்சு. கண்டினியூஸாக எடுக்கணும், கண்டினியூஸாக எடுத்தேன். பார்த்திங்க அப்படின்னாக்கா எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. அவங்களையும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு ப்ளஸ் என்னோடய ஹஸ்பண்டுக்கும் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஒர்க் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதையும் பார்த்துக்கிட்டு ப்ளஸ் நோட்ஸும் வந்து எடுத்திருக்கேன். நீங்களும் நோட்ஸ் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இவ்வளோ டைம் எடுக்கும். அதை பொருட்படுத்தாமல் இல்லை நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன் அப்படின்னா கண்டினியூவாக டெய்லி ரெகுலராக நோட்ஸ் எடுங்க, படிங்க, நோட்ஸ் எடுங்க, படிங்க, இப்படியே இருந்தீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக ஃபுல் சிலபஸ் கவர் பண்ண முடியும். Next group four two thousand twenty சிக்ஸில் வந்துட்டு நீங்கள் ரொம்பவே நல்லா பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. என்னால் நோட்ஸ்லாம் எடுக்க முடியாது அப்படின்னா என்னோடய நோட்ஸை வந்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். என்னோடய நோட்ஸ் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்க அப்படின்னாக்கா டெலிகிராம் சாரி வாட்ஸ்அப் லிங்க் வந்துட்டு நான் கீழே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி சாரி I மீன் என் கூட சேட் பண்ணி நீங்கள் உங்களுக்கு தேவையான நோட்ஸை வந்து வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் டெய்லி வீடியோ போடுங்க, நான் வந்து நோட்ஸ் எடுத்து நான் படிச்சுக்கிறேன் அப்படின்னாலும் பெஸ்ட்டு, நோட்ஸ் எடுத்து படிச்சுக்கோங்க. ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு வந்து இன்னும் ஒரு ஒன் மந்தில் வந்து ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். என்னோட சேர்ந்து நீங்களும் படிங்க. ஸோ நெக்ஸ்ட்டு டெய்லி ஒவ்வொரு வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன், கண்டினியூவாக படிக்கலாம். ஓகேவா? ஸோ thank you for வாட்சிங். நீங்கள் இன்னும் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.